Kuwait வானிலை மையத்தின் முக்கிய அறிவிப்பு, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இருநூத்தி ஐம்பத்தைந்து நபர்களின் குடியிருப்பு முகவரிகள் அதிரடி ரத்து. அடுத்து Kuwait சுகாதார அமைச்சகத்தின் முக்கிய வேண்டுகோள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை மிகவும் குறைவாக இருந்தது. Kuwait நகரின் சால்மியில் இன்று அதிகாலை வெப்பநிலை மைனஸ் டிகிரி செல்சியஸ் ஆகவும் முத்ராவில் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸாகவும் இருந்தது. இதே வேளையில் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தின் பல்வேறு காரணத்தினால் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து நபர்களின் குடியிருப்பு முகவரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக Kuwait சிவில் தகவலுக்கான பொது ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த நபர்கள் முப்பது நாட்களுக்குள் தங்கள் புதிய முகவரிகளை பதிவு செய்ய அலுவலகத்துக்கு செல்ல வேண்டுமாம். அவ்வாறு செய்ய தவறினால் சுமார் நூறு Kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வெப்பநிலை சில இடங்களில் ஜீரோ டிகிரிக்கும் குறைவாக பதிவாகியுள்ளது. இதற்கிடையில் குழந்தைகள், முதியவர்கள், நாள்பட்ட சுவாச கோளாறு உள்ளவர்கள் மற்றும் ஆஸ்துமா நோயாளிகள் போன்ற மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அவர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் Kuwait சுகாதார அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.